யோகாவை உலக அளவில் கொண்டு சேர்த்த பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஒரு லட்சம் தபால் அட்டைகளை அனுப்பிய யோகா மாணவர்கள். இதனை புதிய உலக சாதனையாக Global Book of Yoga Records புதிய சாதனையாக அங்கீகரித்தது. சென்னை அண்ணா நகரில் உள்ள குளோபல் யோகா அகாடமி சார்பில் டிசம்பர் பதினோராம் தேதி உலக யோகா தினம் அறிவித்து உலக அளவில் யோகாவை கொண்டாடுவதற்கு காரணமாக உள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு வாழ்த்தும் நன்றியும் தெரிவிக்கும் வகையில் யோகா கற்று வரும் மாணவர்கள் ஒரு லட்சம் தபால் தலையை அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன்படி கடந்த டிசம்பர் பத்தாம் தேதி முதல் ஒரு வாரம் காலமாக பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்து தபால் அனுப்பி வருகின்றனர். இந்தியா முழுவதும் உள்ள பதினைந்தாயிரம் யோகா பள்ளிகளை சேர்ந்த சுமார் ஒரு லட்சம் மாணவர்கள் பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்து தொடர்ச்சியாக கடிதம் எழுதி அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் யோகா மாணவர்கள், பயிற்சியாளர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என ஒரு லட்சம் தபால் கடிதங்களை பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்து அஞ்சலகம் மூலம் அனுப்பியதை Global Book of Yoga Records புதிய உலக சாதனையாக அங்கீகரித்தது. அதனை அடுத்து குளோபல் யோகா பள்ளி நிறுவனர் கணேஷ்க்கு உலக சாதனைக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர்.
ரைட்டா சார்? ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆல் இண்டியா யோகா கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிக்காக ஒரு thanks giving மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் போஸ்ட் கார்டு வந்து அஹ், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு அனுப்பியிருக்கோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா December eleven two thousand fourteen வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு யோகா டேவை வந்து பார்த்தீங்கன்னா யூஎன்ஐல வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக முதல் முறையாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் வந்து எல்லாருமே வந்து ஒரு லட்சம் போஸ்ட் கார்டு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் எல்லோரும் அவங்க மோடிஜிக்கு ஒரு thanks சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்பி வச்சுருக்கோம். இதை வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாகவும் பதிவு பண்ணியிருக்கோம். Global Book of Yoga Records அப்படிங்கிறவங்க இதை வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாக பதிவு பண்ணி இன்றைக்கி அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. ஆஹ் இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கு வந்து உலகம் முழுவதும் யோகா பரப்புறதுக்கு காரணம் வந்து நம்ம நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம்.
உங்கள் பேர் உங்கள் பிஸ்னஸ்?
என்ன சார் என்னோட பேர்?
உங்கள் பேர், பிஸ்னஸ்?
ஆ என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ்குமார். குளோபல் ஸ்கூல் ஆஃப் யோகா சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த one lakh post card yoga gratitude கேம்பெயினும் plus வீடியோவும் நாங்கள் வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிக்காக நாங்கள் இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். சொல்லு, உன் பேர், நீ எத்தனை வருஷம் யோகா பண்ணன்னு சொல்லு.
ஆ, என் பேர் விபி ரூப்தர்.
இது
நான் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் ரெண்டு வருஷமாக யோகா கற்றுக்கிறேன். மோடிஜி வந்து December eleventh yoga day organise பண்ணது வந்து ஆர்கனைஸ் பண்ணதுனால மோடிஜிக்கு லெட்டர் மூலம் லெட்டர் மூலமாக thank you சொல்கிறோம். Thank you, நன்றி மோடிஜி.
வெரி குட், அவ்வளோதான் சொல்லுவார். Okay sir, okay.
என் பேர் பி வெற்றி செல்வன். நான் டூ இயர்ஸாக யோகா கற்றுக்கிறேன். நான் இந்த உலகத்துக்கு யோகா கொடுத்ததுக்கு நன்றி பாரத பிரதமர் மோடிஜி.